வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. விஞ்ஞான யுகத்தால் மனிதனின் இன்றைய நிலை. திறம்பல வாழ்வில் பெற்றும் சிறப்புல விஞ்ஞானத்தால் அறம் தவம் இரண்டுமின்றி அறிவது குருடாய் போச்சு. புறம் சுகம் ஒழுக்கமின்றி பூ உலகெங்கும் பல்லோர் மறந்திட்டார் மனிதன் என்ற மதிப்பையே. மயக்கம் துன்பம். அதாவது இன்றைய விஞ்ஞான யுகத்தினால் எல்லா வசதிகளும் வாழ்வில் இருந்தும் மனிதனுடைய அறிவு குருடானது. ஏனெனில் மெய்ஞானம், அதாவது இறை உணர்வு பெறாததால் அறமும் தவமும் முறையாக கற்று பயிற்சி பெறாததே காரணமாகும். அறம் என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறிப்படி வாழ்வது ஆகும். ஒழுக்கம் என்பதோ தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ எண்ணம் சொல் செயலால் துன்பம் செய்யாமல் இருப்பதே ஆகும். ஆனால் தற்காலத்தில் இப்பூமியில் வாழும் மக்கள் பலரும் இக்கருத்தையே மறந்துவிட்டனர். இதமான மனம் கொண்டவனே மனிதன் என்ற நிலையையும் மனிதன் என்ற மதிப்பையும் மறந்து மயக்கத்தையும் துன்பத்தையும் செயற்கையாக அனுபவிக்கின்றனர். வாழ்க வளமுடன். நன்றி.